பொய்யான தகவலை பரப்புறீங்க அப்படின்னு ஆளுங்கட்சி தரப்புல இருந்து, தவெகவுக்கு எதிர் தரப்புல இருந்து எல்லாம் சொல்றாங்க. சரி, சரியான தகவலை நீங்க ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? இன்னைக்கு நீதிமன்றத்துல தவெக தரப்புல இருந்து என்ன சொல்லிருக்காங்க? ரொம்ப காலதாமதமா எங்களுக்கு அனுமதி கொடுத்தனாலதான் ஏற்பாடுகளை செய்ய முடியல. சரி, என்னைக்கு கூட்டம் நடந்தது? 27ஆம் தேதி. உங்களுக்கு என்னைக்கு அனுமதி கொடுத்தாங்க? 26ஆம் தேதி. 27ஆம் தேதி மீட்டிங்க்கு 26ஆம் தேதி தான் அனுமதி கொடுத்தாங்களா? நமக்கு ஒரு ஷாக் வருது இல்ல? அடுத்த கேள்வி, நீங்க என்னைக்கு அனுமதி கேட்டீங்க? 25ஆம் தேதி. அப்போ 25ஆம் தேதி நாங்க அனுமதி கேட்கிறோம், 26ஆம் தேதி அனுமதி கொடுத்திருக்காங்க தானே சொல்லணும். இவங்க கோர்ட்ல போய் என்ன சொல்றாங்க? 27ஆம் தேதி சம்பவத்துக்கு காவல்துறை 26ஆம் தேதி தான் அனுமதி கொடுத்து. இந்த ட்விஸ்ட்னு சொல்லுவாங்க, லீகல் ட்விஸ்ட். ஒரு லாயர் குற்றவாளி ஒருவரை எப்படி ஏனும் இந்த வழக்குகளுடைய சட்ட ஓட்டைகள்ல இருந்து காப்பாற்றுவதற்காக ஒரு கிரிமினல் ப்ரொசீடிங் அது. ஆனா அதை பொது வெளியில ஒரு அரசியல் கட்சி ரொம்ப தைரியமா எந்த குறைந்தபட்சமான தார்மீக பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள